அண்மை செய்தி. மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சித்திரை திருவிழாவின் நான்காம் நாள் வைபவம் தற்போது கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சித்திரை திருவிழாவின் நான்காம் நாள் வைபவம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்திற்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளும் நிகழ்ச்சியானது தற்போது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவில் மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக மதுரையிலிருந்து நமது செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் சல்மான், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
மதுரை உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுடைய சித்திரை பெருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் அம்மனும் சுவாமியும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாசி வீதிகளில் வீதி உலா காண்கின்றனர். அப்பொழுது ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் மாசி வீதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் நான்காம் நாள் நிகழ்வாக மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் மதுரை வில்லாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பாவக்காய் மண்டபத்திற்கு எழுந்தருளும் நிகழ்விற்காக மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தங்க பல்லக்கில் எழுந்தருளி வில்லாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பாகற்காய் மண்டபப்படிக்கு தற்போது எழுந்திருக்கிறார்கள். காலையிலிருந்து கிழக்கு சித்திரை வீதியை தொடர்ந்து மீனாட்சி அம்மன் கோயில், அதே போன்று தெற்கு அவனி மூல வீதி, கிணற்று தெரு, சின்ன கடை தெரு, தெற்கு வாசல் வழியாக வில்லாபுரம் நோக்கி சென்ற அம்மனுக்கும் சுவாமியையும் ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் நின்று சுவாமி தரிசனம் செய்தார்கள். பின்னர் அங்கு வில்லாபுரம் பாகற்காய் மண்டகப்படியில் அந்த அழகு அழகப்பிள்ளை தானப்ப பிள்ளை வகையறாக்களுக்கு கோவில் சார்பிலாக பரிவட்டம் கட்டி மரியாதை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வில்லாபுரம் பாகற்காய் மண்டகப்படியில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை அங்கிருந்து மீண்டும் புறப்பட்டு கோவில் நோக்கி வருவார்கள். அப்பொழுது வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வார்கள். தற்போது காலையிலிருந்து மீனாட்சி அம்மன் கோவிலிலிருந்து புறப்பாடாகி அங்கு மதுரை வில்லாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பாவக்காய் மண்டகப்படியில் எழுந்தருளியிருக்கிறார்கள்.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.